March இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நியூ லைன் போடுற ப்ராஜெக்ட் பத்து ப்ராஜெக்ட் சொன்னேன். அந்த பத்து ப்ராஜெக்டில் மொத்த லெங்க்த் வந்து எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். அதில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் முடிஞ்சிருது. மீதி வந்து எண்ணூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் இருக்கு. இது வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு கோடி செலவாயிருக்கு. இதுதான் மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. தப்பு எங்க மேல இல்லை. நான் சொன்ன மாதிரி ப்ராஜெக்ட்லாம் இருக்கு, இவ்வளவு ரெடியா இருக்கு. ஏற்கனவே இது மொத்தமா தனித்தனியா சொன்னேன்.
ஓகே.
மொத்தமா சொன்னது மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஹெக்டேர் வேணும். நீங்க பண்ணி கொடுத்துருக்கிறது எண்ணூத்தி அறுபத்தாறு ஹெக்டேர் தான் இது வரைக்கும் அக்கேர் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு ஹெக்டேர் அக்கேர் பண்ணி கொடுக்கல. எல்லா ஸ்டேட்டும் ஒத்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டை தவிர இந்த ஸ்கீமு. இந்த ஸ்கீமுக்கு கீழே அரசாங்கம் இவங்களை அந்த குடும்பத்தில், உங்க குடும்பத்தில் இந்த பாரம்பரிய தொழிலா இருக்கும் பொழுது அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தருக்கு, குடும்பம்னா ஹஸ்பண்டு ஒய்ஃபு அன்மேரிடு சொல்றேன், கல்யாணம் ஆகாத இவங்க, அவங்களுக்கு பதினெட்டு வயசு நீங்க ஆயிருந்தால் இந்த ஸ்கீமுக்கு கீழே உங்களை சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எந்த விதத்திலையும் குலத்தொழில இவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. ராஜாஜி பண்ண நோ தவறு. ராஜாஜி சொன்னா அது வேற, இது வேற. ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்றது இல்லை, முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும் மினிமம்ங்கிறோம். அதாவது பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு ஆனா போராது, இந்த ஸ்கீமுக்குள்ள சேர்க்கக்கூடாது. முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் விஸ்வகர்மா ஸ்கீமுக்குள்ள சேர்க்கணும். Minimum age should be thirty five. Why அப்படி யோசிச்சாலும் அவங்க சொல்றது ஸ்டேட் கவர்மெண்ட் முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும், ஒரு இந்த தாட்ஸ் வரும். அது பிரகாரம் என்னுடைய பாரம்பரிய தொழிலை நான் கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு அப்பதான் அவங்களுக்கு தோணும். நாளைக்கு அந்த லோன் நீங்க பேங்க்ல கேட்கறான்னு வச்சுங்க, பேங்க் உடனே கமர்ஷியல் பேங்க் கொடுப்பானா பார்த்துங்க. கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் எல்லாமே உங்க கண்ட்ரோல் கீழே இருக்கு. ஆனால் commercial bank, regional rural bank, private banks எந்த அளவுக்கு இதை கொடுப்பாங்க என்னங்கிற கொடுக்கலாம், கொடுக்க மாட்டேன்னு சொல்ல. இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சு அந்த ஸ்கீமுக்கு கீழே இவங்க கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வரும்போது கொடுக்க வேண்டி இருக்கும், கொடுக்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு இதை நாங்கள் மீதிக்கு நாங்கள் சப்சிடி கொடுக்குறோன்னா கொடுப்பாங்க. பட் தமிழ்நாடு அரசாங்கம் முடிவு பண்ண வேண்டியது, இதை வந்து மக்கள் தான் தீர்மானம் பண்ணணும்.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மிஸ்டர் விக்னேஷ்.
தமிழகத்துக்கு மத்திய அரசாங்கம் எந்த ஒரு திட்டத்தையும் வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற திமுக தொடர்ச்சியாக வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு. திமுக எம்பி கதிரானந்த் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்காரு. ரயில்வே சார்ந்து மத்திய அரசாங்கம் எந்த ஒரு நிதியும் சரியாக ஒதுக்கிறது இல்லை, இருக்கிற திட்டங்கள்லாம் வந்து கிடப்பில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
இந்த கதிர் ஆனந்த் அவர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது மெயினாக இந்த ரயில்வே ப்ராஜெக்டை பற்றி ஒரு இவங்க பார்லிமெண்ட் ப்ராசஸ் பிரகாரம் இவர் ஆமாம் இந்த மாதிரி ரயில்வே மினிஸ்ட்ரியிலேருந்து ரிப்ளை கேட்டிருக்கார்.
அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள்,
அதாவது ரயில்வே இதுக்காக என்னென்ன நிதி ஒதுக்கினீங்க, என்னென்ன ப்ராஜெக்ட் நீங்கள் எடுத்திருக்கீங்க, பண்ணியிருக்கீங்க, இன்னைக்கு அது என்ன நிலையில் இருக்குது அப்படி இப்படி இவர் என்ன சொல்கிறாரு, அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் எல்லா விதத்துலையும் நாங்கள் லேண்டெல்லாம் அக்வயர் பண்ணி கொடுத்தும் எங்க இது நாங்கள் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நாங்கள் முடித்தாய் விட்டது. இருந்தாலும் சென்ட்ரல் மத்திய அரசாங்கம் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு ரயில்வே இதில் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சரியா பண்ணலை அப்படிங்கிற மாதிரி கதிர் ஆனந்த் அவர்கள், I think Kathir Anand yes Kathir Anand பேசியிருக்கார்.
மத்திய அரசாங்கம் S Kathir Anand
சார் இது வந்து ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்க்குறச்ச both central government and state government involved sir. Involve அப்படின்னாலும் என்ன சொல்ல வரேன், ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் out and out central government, ஃபுல்லாக சென்ட்ரல் கவர்மெண்ட்.
full and full central government
ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய எனக்கு அந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட், கவர்னன்ஸ் சப்போர்ட் இதெல்லாம் வேணும். நான் வந்து இந்த இடத்துல லைனை போட போகிறேன், இந்த இடத்துல பிரிட்ஜு கட்ட போகிறேன்னா அங்கே லேண்ட் இருந்தால் லேண்டை அக்வயர் பண்ணி கொடுக்கணும். அண்ட் எந்த விதத்துலையும் எங்களுக்கு தடங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. ப்ராஜெக்ட் இன்னைக்கு ஆரம்பிக்க போகிறேன், இன்னைக்கு தேதிக்கு ப்ராஜெக்டை முடிக்க போகிறேன். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த டைம் ஷெட்யூல் மெயின்டைன் பண்ணணும். டைம் ஷெட்யூலை தாண்டி போச்சுன்னால் என்னுடைய ப்ராஜெக்ட் காஸ்ட் இருக்கு இல்லையா, அது over run ஆகும், அது அதிகமாகும்.
extend
இதையெல்லாம் முடிக்கணும்னால் எனக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லணும். நான் என்ன பண்ணுறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் முன்னாடியே என் ப்ராஜெக்டில் டீட்டெயில் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். சார் இந்த இந்த ப்ராஜெக்ட் நான் இந்த வருஷம் பண்ண போகிறேன், போன வருஷம் பண்ண போகிறேன், இந்த வருஷம் ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் நான் போட போகிறேன் அப்படின்னா என்ன போட போகிறேன்? பொதுவாக இந்த ரயில்வே இதை பொறுத்த வரைக்கும் பிரிட்ஜு கட்டுறது, தென் நியூ லைன்ஸ் டோட்டலி புது லைன் போடுறது, இது வரைக்கும் ரெண்டு இதுக்கு ரீஜனை இணைக்காமல் இருக்கும் புது லைன் போடுறது, தென் ஏற்கனவே இருக்கிற மீட்டர் காஜ் லைன் எல்லாம் கன்வெர்ட் பண்ணி ப்ராடு கேஜாக போடுறது, தென் அதை தவிர சிங்கிள் லைனாக இருக்கும் நிறையா இது அங்கே டபுள் லைன் போடுறது, இதெல்லாம் தான் மேஜர் ப்ராஜெக்ட்ஸ்.
ஆ double லைனாக மாற்ற
இந்த மாதிரி பண்ணும்பொழுது இந்த எல்லாத்துக்குமே எனக்கு மெயினாக லேண்டு அக்வயர் பண்ணி கொடுக்கணும். இந்த லேண்டு அக்வயர் பண்ணி கொடுக்கறது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய வேலை. எனக்கு எந்த விதத்திலையும் என்னுடைய ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்கு தடங்கள் இருக்கக்கூடாது.
பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்படாதீங்க, மத்திய அரசாங்கம் பார்த்துக்கிறேன். இதுதான் இவர் சொல்லும் பொழுது இவர் சொன்னார், ஸ்டேட் கவர்மெண்ட் சைட்ல எல்லாமே நாங்கள் பண்ணிட்டோம்னார். இல்லை, இந்த ப்ராஜெக்ட் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ரயில்வே ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லாமே எந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளவு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லலாம், எந்த ஸ்டேட்டுக்கு என்னென்ன ப்ராஜெக்ட் பண்றேன்னு சொல்லலாம். ஆனால் ரயில்வேவை பொறுத்த வரைக்கும் ஜோன் வைஸ் தான் சொல்ல முடியும்.
ஆம்,
ஏன்னா ஒரு ஜோனுங்கிறது ரயில்வேல சென்னை ரீஜனை இந்த கும்மிடிப்பூண்டி ஒரு லெவலை தாண்டி போனதுக்கு அப்புறம் ஆந்திரா வந்துடும்.
சதர்ன் ரீஜியன் அந்த மாதிரி.
ஆமா, இப்போ பெங்களூர் லைன்லேயே போனீங்கன்னா அந்த ஜோலார்பேட்டை தாண்டி ஒரு மூணு ஸ்டேஷன் தாண்டிக்கு அப்புறம் குப்பம், அது வந்து ஆந்திரா இது வந்துடும்.
ஆமாம்,
குப்பத்தை தாண்டி போனால் மறுபடியும் கர்நாடகா வந்துடும். இந்த மல்லானூரோட சென்னை இந்த தமிழ்நாடு இது முடிஞ்சிடும். ஸோ இந்த ஸ்டேட் ரயில்வேல ப்ராஜெக்ட் எப்படி பண்றாங்க, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி அதை ஃபாலோ பண்றது அப்படின்னா ஜோன் வைஸ் தமிழ்நாடு என்னென்ன ஜோன் கீழே வருது, Southern Railway, South Central Railway, South Western Railway, இந்த மூணுத்துக்கு கீழே தமிழ்நாடுக்குரிய ப்ராஜெக்ட் எல்லாம் எக்ஸிக்யூட் ஆகுது சார். இதில் வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த பீரியட்ல பார்த்தீங்க வச்சுங்க,
திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி.
கூட்டணி அந்த யூபிஏ பீரியட்னு வச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பதினாலுக்கு வெறும் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி தான் சாங்ஷன் ஆயிருக்கு
இல்லை மொத்தமாவா இல்லை ஆண்டுக்கு
அந்த அஞ்சு வருஷத்துக்கு. இதை நான் சொல்லலை, இந்த ரிப்ளை இப்போ பார்லிமெண்ட்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, கதிரானந்த கேட்ட கேள்விக்கு ரிப்ளை இவங்க பார்லிமெண்ட்ல ரயில்வே மினிஸ்ட்ரி அவங்க கொடுத்துருக்காங்க. அதுல கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினாலாம் ஒரு வருஷத்துக்கு எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி. வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு போன ஃபைனான்சியல் இயர், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்து மார்ச் இருபத்தி நாலு அந்த பீரியட்ல பிஜேபி அரசாங்க பீரியட்ல ஆறாயிரத்தி எண்பது கோடி அந்த ஒரு வருஷத்துக்கு.
சுமார் ஆறு மடங்கும் அதிகமாக கொடுத்தாங்க.
ஆமா, அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கரண்ட் ஃபைனான்சியல் இயர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி சாங்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த சாங்ஷன் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், as on first April two thousand twenty ஃபோர்ல இவங்க பார்லிமெண்ட்ல கொடுத்த அந்த ரிப்ளை பிரகாரம் இருபத்தி ரெண்டு ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் ஆன்கோயிங் போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து பத்து வந்து புது லைன் போடுறது, மூணு ப்ராஜெக்ட் காஜ் கன்வர்ஷன் மீட்டர் கேஜ்லேருந்து பிராட் கேஜுக்கு மாத்துறது, மீதி ஒரு ஒன்பது வந்து டபுளிங், அதாவது சிங்கிள் லைனாக இருக்கிறத டபுள் லைனாக போடுறது. அந்த இதில் பார்க்கும்பொழுது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நியூ லைன் போடுற ப்ராஜெக்ட் பத்து ப்ராஜெக்ட் சொன்னேன். அந்த பத்து ப்ராஜெக்ட்ல மொத்த லெங்க்த் வந்து எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். அதுல இருபத்தி நாலு கிலோமீட்டர் முடிஞ்சிருது. மீதி வந்து எண்ணூத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் இருக்கு. இது வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு கோடி செலவாயிருக்கு. இந்த காஜ் கன்வர்ஷன் மூணு ப்ராஜெக்ட் இருக்கு. அதுல எழுநூத்தி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் போட போறாங்க காஜ் கன்வர்ஷன். அதுல அறுநூத்தி நாலு முடிஞ்சிருது, கிலோமீட்டர் முடிஞ்சிருது. அதுக்கு இது வரைக்கும் மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி. இது எல்லாமே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். Then doubling line doubling line அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ப்ராஜெக்ட்னு முன்னாடியே சொன்னேன். அது மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர். அதில் இது வரைக்கும் முப்பத்தேழு கிலோமீட்டர் தான் பண்ண முடிந்திருக்கு. அதில் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் பண்ணிருக்கோம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளவுதான் முடிந்திருக்கு அப்படின்னா இவங்க லேண்டு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். இந்த ப்ராஜெக்ட்ஸுக்காக இது வரைக்கும் எவ்வளோ லேண்டு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க ரயில்வேஸ்னா மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது hectare, three thousand three eighty nine hectares. இதில் இது வரைக்கும் லேண்ட் அக்வயர் பண்ணி கொடுத்துருக்கிறது நான் சொல்லலை, நீங்கள் சொல்லலை, பார்லிமெண்ட்டில் railway ministry mister Kathir Anand M P கேட்ட கேள்விக்கு பதில் கொடுத்துருக்காரு. அந்த மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஹெக்டேர்ஸ் ரயில்வேஸ் கேட்டிருக்காங்க அக்வயர் பண்ணி கொடுங்கன்னு. தமிழ்நாடு கவர்மெண்ட் அக்வயர் பண்ணி கொடுத்திருக்கிறது வெறும் எண்ணூத்தி அறுபத்தாறு ஹெக்டேர் தான். அதாவது இருபத்தாறு சதவீதம் தான் அக்வயர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல அப்புறம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுல அஞ்சு ப்ராஜெக்ட் மெயினா. இதுல ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் திண்டிவனம் டு திருவண்ணாமலை அந்த புது லைன் போடுறாங்க. அது மொத்தம் நூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர். அதுக்கு எனக்கு இருநூத்தி எழுபத்தி மூணு ஹெக்டேர் வேணும்.
நிலம் கையகப்படுத்தி கொடுக்கும்.
ஆனால் இவங்க இது வரைக்கும் பண்ணி கொடுத்தது முப்பத்தி மூணு ஹெக்டேர் தான் தமிழ்நாடு அரசாங்கம். ரெண்டாவது அத்திப்பட்டு புத்தூர் புது லைன் போடணும், அதுக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது ஹெக்டேர் வேணும் ரயில்வேஸ் கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு இதுவும் பண்ணி கொடுக்கல தமிழ்நாடு அரசாங்கம். மொரப்பூர் தர்மபுரி முப்பத்தாறு கிலோமீட்டர், அதுக்கு தொண்ணூத்தி மூணு ஹெக்டேர் வேணும்னு கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்னும் அக்கேர் பண்ணி கொடுக்கல. நாலாவது மன்னார்குடி பட்டுக்கோட்டை, இதுக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஹெக்டேர் வேணும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் இது வரைக்கும் ஒன்றும் பண்ணி கொடுக்கல. ரெண்டாவது தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், இதுக்கு நூத்தி தொண்ணூத்தாறு ஹெக்டேர் வேணும்னு கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் பண்ணி கொடுக்கல. இதுதான் மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. தப்பு எங்க மேல இல்லை. நான் சொன்ன மாதிரி ப்ராஜெக்ட்லாம் இருக்கு, இவ்வளவு ரெடியா இருக்கு. ஏற்கனவே இது மொத்தமா தனித்தனியா சொன்னேன்.
ஓகே.
மொத்தமா சொன்னது மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஹெக்டேர் வேணும். நீங்க பண்ணி கொடுத்துருக்கிறது எண்ணூத்தி அறுபத்தாறு ஹெக்டேர் தான் இது வரைக்கும் அக்கேர் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு ஹெக்டேர் அக்கேர் பண்ணி கொடுக்கல. நீங்க அக்கேர் பண்ணி கொடுக்காம ரயில்வேஸ் வாங்கி எப்படி பண்ண முடியும் ப்ராஜெக்ட்? ஸோ எங்க மேல தப்பு இல்லை, தமிழக அரசாங்கம் உங்க மேலதான் தப்பு இருக்கு அப்படின்னு கதிர் ஆனந்த கேட்ட கேள்விக்கு ரயில்வே மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல நேற்று ரிப்ளை கொடுத்திருக்கு.
அடுத்து விஸ்வகர்மா திட்டம் தொடர்பாக தமிழகத்தில் நாங்கள் அந்த திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. ஆனால் பாஜக என்ன சொல்கிறாங்கனாக்க, இந்த திட்டம் நல்ல திட்டம் தான், செயல்படுத்தணும் தமிழகத்தில் அப்படின்ற கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க. இது சாதி அடிப்படையிலாக இருக்குது இந்த திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் திமுக அரசாங்கம் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த கருத்தை வந்து போகிற போக்கில் சொல்ல ஒரு குழு அமைச்சு அதன் அடிப்படையில் இந்த கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்கார்.
விஸ்வ சொல்லட்டும் சொல்லட்டும், தவறு இல்லை தவறு இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கு இல்லையா, தவறு இல்லை. நம்ம முதல்ல இப்படி பார்க்கலாமே, பிஎம் விஸ்வகர்மா ஸ்கீம் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் இந்த ஸ்கீமை செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் தொடங்கியிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்காக பதிமூணாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் ஒதுக்கி இருக்காங்க. நான் முதல்ல ஸ்கீம் இதை சொல்லிடுறேன், ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன்.
ஓகே,
பதிமூணாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. இந்த பதிமூணாயிரம் கோடி ரூபாயை கொண்டு இந்த ஸ்கீமுக்கு கீழே ஒரு பதினெட்டு, அதாவது பாரம்பரியமா கைவினை தொழில்கள் செய்யறது, பாட்டரி, செங்கல் சூளை, தென் பொற்கொள்ளர்கள், அயன் ஸ்மித், அது கோல்டு ஸ்மித் சொல்லிட்டேன், அப்புறம் பிரான் ஸ்மித்து, தென் தச்சு வேலையை செய்பவர்கள், தென் மீன் வலை செய்கிறவங்க,
இந்த மாதிரி ஊக்குவிக்கிறதுனால அவங்க தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறையாக அதே தொழிலை தான் வந்து செய்ய மத்திய அரசு ஊக்குவிக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லைங்க.
தலைமுறை, அதாவது தவறு, அதுக்கு நான் வரேன், அதனால தான் முன்னாடி சொன்ன முடிச்சிடுறேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு பதினெட்டு தொழில்கள் பாரம்பரியமா இந்தியாவில் இவங்க செய்யறது ஐடென்டிஃபை பண்ணி அந்த தொழில்கள் எந்த விதத்திலையும் நசிந்து போயிடக்கூடாது, அதை தொடரணுமா? எஸ், தொடரணுங்கிற நல்ல நோக்கம். எப்படி நல்ல நோக்கம் அப்படின்னு சொல்ல வரேன் அப்படின்னா, இது வரைக்கும் இவங்க பண்றதெல்லாம் கைவினை, ஏற்கனவே இருக்கிற உளி சுத்தி இவங்களுடைய கை கொண்டு செய்கிறார்கள். இதை வந்து எந்த அளவுக்கு நவீன யுத்தி டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி இதே தொழிலை எந்த அளவுக்கு முன்னுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறது. ஸோ இதை நீங்க பொற்கொள்ளர்னா பொற்கொள்ளர் இது வரைக்கும் பண்றீங்க, இதுலயே இப்போ மெஷின் கட்டிங் அது இதெல்லாம் வந்துருது. அந்த காப்லர்ஸ் அப்படிங்கிறச்ச இவங்க இது வரைக்கும் இப்பயும் நம்ம பார்க்கலாம், நிறைய பேர் கையில தைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு குறைய குறைந்த மூலதனம் கொடுத்தேன்னு வச்சுங்க, அந்த மூலதனத்து மூலம் சின்னது இப்போ நிறைய இப்போ சென்னைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிராண்டோவோ என்னமோ சாம், இவங்க நிறைய சூட் கேஸ்லேருந்து இதுலேருந்து ஸ்டிச் பண்ணி கிழிஞ்சு போனது இதெல்லாம் இது பண்ணி அருமையாக சோல் போட்டு இதெல்லாம் வந்து மெஷின் மெஷின் வச்சு பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு கீழே இவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, எல்லா ஸ்டேட்டும் இது வரைக்கும் ஒன்று சொல்கிறேன், ஒன்று முடிச்சிடுறேன், எல்லா ஸ்டேட்டும் ஒத்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டை தவிர இந்த ஸ்கீமு. இந்த ஸ்கீமுக்கு கீழே அரசாங்கம் இவங்களை அந்த குடும்பத்தில், உங்க குடும்பத்தில் இந்த பாரம்பரிய தொழிலாக இருக்கும் பொழுது அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தருக்கு, குடும்பம்னால் ஹஸ்பண்டு ஒய்ஃபு அன்மேரிடு சொல்றேன், கல்யாணம் ஆகாத இவங்க, அவங்களுக்கு பதினெட்டு வயசு நீங்க ஆயிருந்தால் இந்த ஸ்கீமுக்கு கீழே உங்களை சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்கீமுக்கு கீழே நீங்க ஐடென்டிஃபை பண்ணி லோக்கலாக காமன் சர்வீஸ் சென்டர் இருக்கு, அங்கே போகலாம். உங்களுடைய ஆதார் கார்டு, உங்கள் ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு இதெல்லாம் கொடுத்து கேஒய்சி டீட்டெயில் முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய என்ன ஸ்கில், உங்கள் பாரம்பரிய தொழில் என்ன பண்ணுறீங்க, அந்த அப்ளிகேஷன் போட்டு இது பண்ணியாச்சுன்னா எல்லாத்தையும் உங்களுக்கு அந்த போர்ட்டல், விஸ்வகர்மா போர்ட்டல் இருக்குது, அதில் ஏற்றியாச்சுனால் உங்களுக்கு விஸ்வகர்மா அந்த சர்டிஃபிகேட் வந்துடும். இதுக்கு முன்னாடி இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி மூணு விதமான வெரிஃபிகேஷன் இருக்குது. அதாவது கிராம லெவலில், தென் இவங்க பேனல் ஒன்று இருக்குது அந்த லெவலில், மூணாவது லெவலில் டோட்டலி இவங்களுக்கு எந்த ஸ்கில் இவங்க ரெக்கமெண்ட் பண்ணலாமா என்ன, மூணு விதமான வெரிஃப வெரிஃபிகேஷன் இருக்குது. அதை முடிஞ்சதுக்கப்புறம் உங்களை எஸ் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வரலாம்ங்கிறாங்க. இந்த ஸ்கீமுக்கு ஐடென்டிஃபை பண்ணி முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு எஸ் எங்கள் அப்பா அம்மா பண்ணுற இது பேசிக் ஸ்கில் எங்களுக்கு இருக்குது, இதை இது மட்டும் உங்களுக்கு இன்னும் உங்கள் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணலாமா, அட்வான்ஸாக எப்படி கொண்டு போகலாம், அந்த ஸ்கில்லுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நாள் basic skill, then interim and advance ட்ரைனிங்க்கு பதினஞ்சு நாள் ட்ரைனிங்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கறது. அந்த ட்ரைனிங் போது ஒவ்வொரு நாளைக்கும் ஐநூறு ரூபாய் இன்சென்டிவ் கொடுக்கறது. இதை தவிர ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் டூல் கிட் உங்களுக்கு என்னென்ன விதமான வேணுமோ அதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இன்சென்டிவ் மாதிரி கொடுக்குறாங்க. இதை தவிர நீங்கள் உங்களை வந்து இந்த போர்ட்டல் எல்லாம் இவங்க இது பண்ணி உங்களை உங்கள் பர்டிகுலர் தொழில், நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க அந்த தொழிலை பற்றி போர்ட்டலை போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் வாங்கி கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு உங்கள் ப்ராடக்ட் எல்லாம் இதில் விற்க முடியும் அதுக்கு உங்களுக்கு ஃபெசிலிட்டேஷன் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் போக உங்களுக்கு பேங்க் மூலம் முதல் தவணையாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. உங்கள் தொழிலை நீங்கள் அபிவிருத்தி பண்ணிக்கலாம். அந்த ஒரு லட்சம் ரூபாயை பதினெட்டு மாசத்துல திருப்பி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது தவணையாக இன்னொரு ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க. ஸோ மொத்தமாக மூணு லட்சம். அந்த ரெண்டாவது தவணையை முப்பது மாதம் திருப்பி கொடுக்கலாம். இதுக்கு வெறும் அஞ்சு சதவீதம் தான் வட்டி. இந்த பணத்தை நீங்கள் முன்னாடியே பணம் வந்துருத்தா கட்டி முடிச்சாலும் கட்டி முடிச்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த அளவுக்கு ஒரு அருமையான ஸ்கீம். இதை வந்து எந்த விதத்திலையும் யாரையும் கம்பல் பண்ணலை. இந்த ஸ்கீமுக்கு கீழே நீங்க எல்லாரும் இந்த பாரம்பரிய தொழிலா நீங்க கண்டிப்பாக சேரணும்னு சொல்லவில்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், ஏன்னா இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க,
இல்லை, அதே விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க, எங்களுக்கு தனி வாரியம் இதில் அமைச்சு கொடுங்கிறாங்க. ஏன் மத்திய அரசு அதுக்கு தயங்கணும்?
இந்த தனி வாரியம் அமைத்து கொடு அப்படி இவங்க சொல்றாங்களே, எதுக்காக உங்களுக்கு தனி வாரியம்? விஸ்வகர்மா இவங்க தனி வாரியம் தமிழ்நாட்டில் மட்டுமா எல்லா ஸ்டேட்லையும் நடக்கிறதா? இல்லையே, தமிழ்நாட்டில் என்ன உங்க கோல், குறிக்கோள் என்ன?
தமிழ்நாட்டில்
எதுக்காக தமிழ் தனி வாரியம் வேணும்? இப்ப இது எல்லாமே மத்திய அரசாங்கம், இதுல பைசா பணம் ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது. மத்திய அரசாங்கம் முன்னாடி சொன்ன மாதிரி பதிமூணாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க, இதுக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க. அடுத்து அஞ்சு ஆறு வருஷத்துக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு அது இருபத்தேழு இருபத்தெட்டோ, அந்த அஞ்சு வருஷத்துக்கு இவ்வளவு கொடுத்துருக்காங்க. அதனால இந்த நான் முன்னாடி சொன்ன லோன் எவ்வளவு கொடுக்குறாங்க, என்ன கொடுக்குறாங்க எல்லாம் சொல்லிட்டேன். இதை வந்து நீங்க எனக்கு தனி வாரியம் கொடுன்னு கேட்குறீங்க, அதாவது சொல்ல முடியுமா? என்ன ரீசன் சொல்ல முடியுமா? இந்த ஸ்கீம்ல என்ன குறை இருக்கு? இவங்க தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றது என்னன்னா, இதை நீங்க விஸ்வகர்மா குடும்ப பாரம்பரிய தொழில் அப்படின்னு ஏன் சொல்றீங்க? அதில் இல்லாதவனுக்கு லோன் கொடுங்க, அது ஏன் கொடுக்க மாட்டீங்களா? கொடுப்போம். ஆனா இந்த விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு கீழே அந்த பாரம்பரிய தொழில் பண்றாங்க. இப்போ ஒரு வீட்டுல நெசவாளி அப்படின்னால் தாத்தா காலத்திலிருந்து அப்பா காலத்துல ஈவன் பையன் காலத்திலிருந்து நெசவு நடக்கிறது. செங்கல் சூளை போடுறாங்கன்னால் அது போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய தொழில்கள் கிராமப்புறத்துல பார்த்தீங்கன்னு வச்சு, பாட்டரி, குயவர்கள் அவங்க அதே தான் பண்றாங்க. ஸோ ஒரு வில்லேஜ் ஒரு இதுல நான் லோன் பத்தி சொன்னேன். ஒரு ஃபேமிலியில மூணு பேர் இருந்தாலும் ஒருத்தருக்கு தான் லோனு, மீதி யாருக்கும் கிடையாது. ஓகேவா? ஸோ அவங்க அந்த தொழிலை செய்யறாங்க. ஸோ அந்த தொழிலை நீங்க செய்ய, சார் யாருமே தொழிலை செய்யல சார், எல்லாம் வெளியில தான் இருக்காங்க, நோ இஷ்யூ. இந்த விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு நீங்க வர வேண்டாம், உங்களை கம்பல் பண்ணல. ஸோ எனக்கான நான் எங்க அப்பாலாம் செங்கல் சூளை போட்டாருங்க, நான் இப்போ வேற தொழிலுக்கு போகணும், ஃபோட்டோகிராஃபி, நான் விஷ்கான் படிச்சிருக்கேன், ஃபோட்டோகிராஃபி கண்டிப்பா அதுக்கு எனக்கு இந்த ஸ்கீம் கிடையாது. நோ, ஃபோட்டோகிராஃபிக்கு உங்களுக்கு என்ன வேணும் சார்? பணம், லோன் கொடுக்குறேன், அரசாங்கம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவில்லை. பிஎம் முத்ரா லோன் அது கீழே வாங்கிக்கோங்க. அதுல பத்து லட்சம், இப்ப இருபது லட்சம் ஆக்கியிருக்காங்க. இருபது லட்சம் வரைக்கும் லோன் உண்டு, அதுக்கும் செக்யூரிட்டி கிடையாது. விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு கீழே வெறும் மூணு லட்சம் தான். முதல் தவணை ஒரு லட்சம், அடுத்த தவணை ரெண்டு லட்சம், பதினெட்டு மாசம் கழிச்சு நீங்க அதுல போய் வாங்கிக்கோங்க. இல்ல இல்ல எங்களுக்கு விஸ்வகர்மா போய் விஸ்வகர்மா கீழே குடும்ப பாரம்பரியம் நிறைந்த அந்த பதினெட்டு தொழில், அதுக்கு தான் லோனு. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். இதுல எந்த விதத்திலையும் குலத்தொழில இவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. ராஜாஜி பண்ண நோ, தவறு. ராஜாஜி சொன்னா அது வேற, இது வேற. எந்த விதத்திலும் குலத்தொழில இவங்க இது பண்ணாரு, யாரையும் கம்பல் பண்ணாரு. உங்களுக்கு லோன் வேணுமா, இது கீழே வாங்கிக்கோங்க. இல்ல நாங்க வெளியில முத்ரா வாங்கி வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. இந்த லோனு நான் இருக்கேன், அதுல வாங்கிக்கிறேன், எங்க குடும்பத்துல மூணு பேர் வாங்கிக்கிறோம், வாங்கிக்கோங்க முத்ரால, தவறு இல்லை. விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு கீழே என்ன அட்வான்டேஜ்? அப்போ உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும், கரெக்டா? அதாவது எனக்கு முன்னாடியே தொழில் தெரியும் சார், இந்த தொழிலை இன்னும் எப்படி பண்ணணும், அதை அட்வான்ஸ் டெக்னாலஜி டூல்ஸை யூஸ் பண்ணி எப்படி பண்ணணும், அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த training is very important. Apart from this, நீங்கள் பண்ண ப்ராடக்ட் எல்லாம் அதையும் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த பிராண்டு, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து அந்த ப்ராடக்ட் எல்லாம் வெளியில விற்பதற்கு செய்யறாங்க, ஏற்பாடு பண்றாங்க. இவ்வளவும் பண்ணும்பொழுது இந்தியாவில் இருக்க அத்தனை அரசாங்கமும் ஸ்டேட்ஸ் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவங்க என்ன சொல்றாங்க? Engaged in traditional family based trade, அதை தூக்குங்க, நான் அந்த தொழிலை செய்யாதவனா இருப்பேன், எனக்கும் அந்த ஸ்கீமுக்கு கொடுங்க. நோ, உங்களுக்கு லோன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லல. விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு you are not eligible. Mudra கீழே வாங்கிக்கோங்க. இல்ல இல்ல எனக்கு இதுதான் கொடுக்கணும், தப்பு, அது விதண்டாவாதம். தென் இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்றது இந்த ஸ்கீமுக்கு கீழே மினிமம் பதினெட்டு வயசு இருந்தா போதும், பதினெட்டு வயசு இருந்தா விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு கீழே சேரலாம். ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்றது இல்லை, முப்பத்தஞ்சு வயசு இருக்கணும் மினிமம்ங்கிறோம். அதாவது பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு ஆனா போராது, இந்த ஸ்கீமுக்கு சேர்க்கக்கூடாது. முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு கீழே சேர்க்கணும். Minimum age should be thirty five. Why அப்படி யோசிச்சாலும் அவங்க சொல்றது ஸ்டேட் கவர்மெண்ட் முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும், ஒரு இந்த தாட்ஸ் வரும். அது பிரகாரம் என்னுடைய பாரம்பரிய தொழிலை நான் கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு அப்பதான் அவங்களுக்கு தோணும். அதனால அதுவும் நாங்க குறையா கண்டுபிடிக்கிறோம். இந்த விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு கீழே நீங்க பதினெட்டு மினிமம் ஏஜ்னு வச்சிருக்கீங்க. இதையெல்லாம் வச்சு நான் பார்க்கும்பொழுது இதை நீங்க குலத்தொழில் அவங்க அந்த இதுலயே இருக்கணும் அப்படின்னு நீங்க என்கரேஜ் பண்றீங்க. நாங்க சமூக நீதி அமைப்புல பார்க்கும்பொழுது இந்த ஸ்கீமை, விஸ்வகர்மா ஸ்கீமை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தமிழ்நாடு வாதம். இதை மக்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம் ரைட்டா தப்பான்னு. உடனே தமிழ்நாடு கவர்மெண்ட் இதனால் நாங்க வேற ஒரு ஸ்கீம் கொண்டு வரோம், அந்த ஸ்கீமுக்கு லோன் கொடுங்க, தப்பு இல்லை. அந்த ஸ்கீமுக்கு யார் லோன் கொடுக்க போறாங்கன்னு பார்த்துங்க. நீங்களும் இந்த மாதிரி ஃபண்டு அலோகேட் பண்ணணும். பதிமூணாயிரம் கோடி ஃபண்டு இவங்க அலோகேட் பண்ணிருக்காங்க. எதனால இந்த பதிமூணாயிரம் கோடி? அதாவது இந்த லோன் பூரா கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் அவங்க கேரண்டி பண்றாங்க. விஸ்வகர்மா ஸ்கீம் என்ன சார் அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? அதாவது யாராவது லோன் கட்ட தவறிவிட்டால் அது பேங்க்குக்கு நஷ்டம், ரெக்கவர் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறச்சு அந்த லோனை கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன், இதுவும் ஒரு மத்திய அரசாங்கத்தோட ஒரு இதுதான். அவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளவு இழந்தவங்களும் அதுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு. முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, deposit and credit guarantee corporation இருந்து, இப்போ இது தனியாக கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன். சார் இவருக்கு கொடுத்த லோன் நாங்கள் ஒரு லட்சம் கொடுத்தோம், ரெக்கவரி ஆகல அப்படியா, ஸோ இவங்க முன்னாடி ஒரு இவ்வளோ அமௌண்ட் நாங்கள் கொடுத்துருவோம், ஸோ பேங்க்குக்கு அவங்க கட்டுருவாங்க, ஸோ பேங்க்குக்கு அந்த அளவுக்கு பணம் வந்துடும். இதெல்லாம் தான் அந்த பதிமூணாயிரம் கோடி அலோகேட் பண்றது. இதெல்லாம் இப்போ நீங்கள் நாங்களே தனியாக பண்ணிக்கிறோம்னா அப்போ நீங்கள் தான் பண்ணணும். நீங்கள் ஃபண்டை அலோகேட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அந்த லோன் நீங்கள் பேங்க்ல கேட்குறான்னு வச்சுங்க, பேங்க் உடனே கமர்ஷியல் பேங்க் கொடுப்பானா பார்த்துங்க. கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ் எல்லாமே உங்க கண்ட்ரோல் கீழே இருக்கு. ஆனால் commercial bank, regional rural bank, private banks எந்த அளவுக்கு இதை கொடுப்பாங்க என்னங்கிற கொடுக்கலாம், கொடுக்க மாட்டேன்னு சொல்ல. இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சு அந்த ஸ்கீமுக்கு கீழே இவங்க கொடுக்குறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வரும்போது கொடுக்க வேண்டி இருக்கும், கொடுக்கணும்.
தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு இதை நாங்கள் மீதிக்கு நாங்கள் சப்சிடி கொடுக்குறோன்னா கொடுப்பாங்க. பட் தமிழ்நாடு அரசாங்கம் முடிவு பண்ண வேண்டியது, இதை வந்து மக்கள் தான் தீர்மானம் பண்ணணும் என்ன ஏது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று இதை இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு அருமையான ஒரு ஸ்கீம், ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம். அந்த ஸ்கீமுக்கு கீழே ஒரு மாதம் முன்னாடி பிரதமர் மோடி என்ன பண்ணார், எழுபது வயசுக்கு மேலான எல்லா சீனியர் சிட்டிசனுக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் கவர் உண்டு.
எழுபது.
அந்த சீனியர் சிட்டிசன் அவனுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கல, அவர் கோடீஸ்வரனா கூட இருக்கட்டும், அவருக்கும் இது உண்டு அப்படின்னா இந்த ஸ்கீமை எல்லா ஸ்டேட்டும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் வெஸ்ட் பெங்கால், ஒரிசா அண்ட் டெல்லி ஏற்றுக்கல. டெல்லி வந்து ஏஏபி கவர்மெண்ட். இப்போ ஒரிசாவில் பிஜேபி அரசாங்கம் வந்தாச்சு, அவங்களும் ஏற்றுண்டாச்சு. வெஸ்ட் பெங்கால் அந்த டெல்லி கவர்மெண்ட் ஏற்றுக்கொள்ளவில்லை. யாருக்கு நஷ்டம்? அந்த மக்களுக்கு, டெல்லி மக்களுக்கு, அந்த மாதிரி வெஸ்ட் பெங்கால் மக்களுக்கு. அந்த மாதிரி இந்த வித்யா பிரைம் மினிஸ்டர் விஸ்வகர்மா ஸ்கீமை தமிழ்நாடு அரசாங்கம் ஒத்துக்கொள்ளவில்லை. இதெல்லாம் தான் ரீசன் சொன்னாங்க. அது ரைட்டு தப்பா அந்த டீட்டெயில் கூட நான் போக விரும்பலை. ஆனால் தமிழ்நாடு மக்களுக்கு இதனால விஸ்வகர்மா ஸ்கீமுக்கு கீழே லோன் வந்து கிடைக்காது. இதுதான் உண்மை.